வணக்கம். அனுமதியின்றி வெடிகள் தயாரித்த நபரை போலீசார் கைது செய்து வெடி தயாரிக்க பயன்படுத்திய வெடிப்பொருட்களையும் போலீசார் பறிமுதல் செய்து விசாரித்து வருகின்றனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் விரகாலூர் கிராமத்தில் கடந்த ஆண்டு தீபாவளிக்கு முன்பாக வெடி தயாரிக்கும் ஆலையில் நடைபெற்ற வெடி விபத்தில் பலர் உயிரிழந்தனர். இதனையடுத்து மாவட்ட நிர்வாகம் மாவட்டத்தில் உள்ள அனைத்து வெடி தயாரிக்கும் ஆலைக்கான உரிமங்களையும் ரத்து செய்து உரிய பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு அனுமதிக்கும் விண்ணப்பிக்குமாறு உத்தரவிட்டிருந்தது. இந்நிலையில் அரியலூர் மாவட்டம் ஏலாக்குறிச்சி அருகே நரசிங்கபுரம் கிராமத்தை சேர்ந்தவர் மருதமுத்து. இவர் வெடி தயாரிக்கும் தொழில் செய்து வருகிறார். இவரது வெடி தயாரிக்கும் ஆலைக்கும் அனுமதி மறுக்கப்பட்டிருந்த நிலையில் பொதுமக்களுக்கு ஆபத்து விளைவிக்கும் வகையில் அனுமதியின்றி வெடிப்பொருட்கள் தயாரிப்பதாக மாவட்ட நிர்வாகத்திற்கு கிடைத்த தகவலின் பெயரில் மருதமுத்துவிற்கு சொந்தமான நரசிங்கபுரத்தில் அமைந்துள்ள மேகலா வெடி தயாரிப்பு நிலையில் ஆலையில் அரியலூர் கோட்டாட்சியர் ராமகிருஷ்ணன் தலைமையில் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. அப்பொழுது வெடி தயாரிப்பதற்கான உரிமம் ரத்து செய்யப்பட்டிருந்த நிலையில் அனுமதியின்றி வெடிப்பொருட்களை தயாரிக்க முயன்றதாகவும் அவ்விடத்தில் தீ விபத்து ஏற்பட்டால் உயிர் சேதம் ஏற்படும் என தெரிவித்து வெடி தயாரிக்கும் தொழிலில் ஈடுபட்டுள்ளார் என ஆய்வில் தெரியவந்தது. இதுகுறித்து ஏலாக்குறிச்சி கிராம நிர்வாக அலுவலர் ராஜு திருமானூர் காவல் நிலையத்தில் கொடுத்த புகாரின் பெயரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து வெடி தயாரிக்க பயன்படுத்திய பொருட்களையும் பறிமுதல் செய்து மருதமுத்துவை கைது செய்து விசாரித்து வருகின்றனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravi.